ஓம் நமசிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கணவன் மனைவியிடையே அந்யூன்யத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசீகர தூளித பிரயோக முறை. இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவனுக்கும் எனக்கும் சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, இல்லை மனைவிக்கு எனக்கு சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வருது, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து எங்களுக்குள்ளே சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது சாமி, இதனாலேயே வந்து எங்களுக்குள்ளே வந்துட்டு ஒரு ஒற்றுமை இல்லாமல் மனஸ்தாபங்கள் அதிகமாகிறது, பி பிரியக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை ஏற்படுது சாமி, இதுக்கு ஏதாவது நல்ல முறைகள் இருந்தால் சொல்லுங்கள், நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம், அவங்கள என்னமோ செஞ்சு தராங்கன்னு சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே இல்லைன்னு சொல்லி கேட்குறனால தான் நான் வந்து இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? அது வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வசீகர துளிதம் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சாம்பிராணி புகை மாதிரி அந்த மாதிரியான ஒரு முறைகளை செய்து இதை வந்து அவங்க நீங்கள் வந்து சாம்பிராணி போடும் பொழுது இதை வந்து அவங்க சுவாசிக்கும் பொழுது அவங்களுடைய எண்ணங்களை வந்து மாற்றி உங்களுடைய உங்கள் மேலே வந்து இருக்கக்கூடிய அந்த வெறுப்புகள்லாம் நீங்கள் நல்ல ஒரு அபரிவிதமான ஈர்ப்பை ஏற்படுத்தி தரும். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம். இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் முதல்ல வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே நீங்கள் செஞ்சிடணும். சரிங்களா? காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வெள்ளை குண்டுமணி வேறு அதனுடைய தலை, வெள்ளை பூலா வேறு அதனுடைய தலை, வெள்ளருக்கலன் வேறு அதனுடைய தலை, ஈஸ்வர மூலிகை வேறு அதனுடைய தலை, இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக வந்து தலை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய இலைகள் இருக்கு இல்லைங்களா, இலை வந்து நல்ல இலையாக இருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் முறையாக சேகரித்து இது எல்லாத்தையும் நல்லா வந்து இடித்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நல்லா பொடி மாதிரி செஞ்சுக்கணும். சரிங்களா? சூரணம் செய்து அது கூடயே வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா பால் சாம்பிராணி, அது கூட சிறிதளவு பசுஞ்சான விபூதி, இது எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சுக்கணும். சரிங்களா? கலந்து வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் வந்து ஒரு ஏதாவது நீங்கள் விபூதியில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறனால இதை நீங்கள் நெற்றியில் வைக்கிற கொடுக்குறனாலும் நீங்கள் தாராளமாக அவங்க வந்து விபூதி வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் கொடுக்குறனால கொடுக்கலாம். சரிங்களா? அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாக்கா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து சாம்பிராணி போடுற மாதிரி இது பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து விபூ நெற்றியில் வந்து விபூதி மாதிரி வைக்க கொடுக்கணும்னா நீங்கள் அதில் சாம்பிராணி வந்து சேர்க்க தேவையில்லை. சரிங்களா? இதை வந்து நீங்கள் வந்து அந்த சாம்பிராணி சேர்த்துட்டிங்கன்னா இந்த வசீகர தூள் இதமாக மாதிரி இதை வந்து அதற்குண்டான அந்த புகையை வந்து சுவாசிக்கும் பொழுது அவங்களுடைய மனசை மாற்றி இது பண்ணி கொடுக்கும். சரிங்களா? இப்போ இதை வந்து முறையாக அந்த மாதிரி செய்து நீங்கள் சேகரித்து ஒரு ஆணைக்கன் பட்ட சட்டியில் நீங்கள் முறையாக சேகரித்து இதை வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தலை வாழையில விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்துட்டு இந்த ஆணைக்கண்பட்ட சட்டியை வச்சுட்டு முறை அதற்கு உண்டான தூப தீபங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். சரிங்களா? இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடியிற வரைக்கும் மந்திர உச்சாடனங்கள் கொடுக்கலாம். இதே நீங்கள் அமாவாசை நாளைக்கு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடன பூஜைகள்லாம் செய்து நீங்கள் முறையை இதை எடுத்து சேகரித்து வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது சாம்பிராணி புகை மாதிரி நீங்கள் இதை வந்து ப பயன்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அபரிவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டு நல்லா உங்கள் மேலே வந்துட்டு அதிகப்படியான அந்யோன்யத்தை ஏற்படுத்தி தரும் சொல்லி சித்தர் நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையை தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோக்களை உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.